ரெண்டு பேத்துக்கும் இருந்த ஈகோ கிளாஷ் தான். நீ பெரியவனா நான் பெரியவனா.
ம்.
vairamuthu வரிசையா அவார்டு வாங்கிட்டே இருந்தார். இளையராஜா விட அதிகமான விருதுகள் வாங்கினவர் vairamuthu.
தேசிய விருதுகளே வாங்கினார்.
அகில இந்தியா அகில உலகத்திலேயே அவருக்கு இப்போ ரசிகர்கள். உன்னை தூக்கி விடுறதுக்கு நான் ஏன் மெட்டு போடணும்னு அவர் நினைச்சார். அவர் நினைச்சது வந்து என்னுடைய மெட்டுக்களால் தான் உன்னுடைய பாட்டு, என்னுடைய வரிசைகளால் தான் உன் பாட்டுன்னாரு. இது இந்த கேள்விக்கு நம்ம பதிலே சொல்ல முடியாது. அக்கா நல்லா காலத்துக்கு vairamuthu ilayaraja ஒதுக்கும் போது ஏஆர் ரஹ்மான் வந்துட்டார், இவர் நின்ட்டார்.
ம் ம்.
ilayaraja தான் காணாம. கடைசி கடைசி எந்த இளையராஜாவுடைய எந்த பாட்டை நம்மளால் ரசிக்க முடிஞ்சு போயிடுச்சு. வைரமுத்துக்கு வாரிக இசையமைப்பாளர்கள்லாம் vairamuthu நம்ம ரசிச்சது. சின்ன சின்ன ஆசை பா பாட்டை கேட்டுட்டு வட இந்திய கவிஞர்கள்லாம் வந்து அன்னைக்கு தான் சொன்னான், தமிழுக்கு இவ்வளோ சக்தி இருக்குன்னு நான் இதுவரையிலும் நான் கேள்விப்பட்டதில்லை. நாங்கள் குல்சார் பெரிய கவிஞர், ரெண்டு சின்ன சின்ன வார்த்தைகளில் எவ்வளோ பெரிய விஷயத்தை அந்த ஆள் சொல்லியிருக்கிறோம். தமிழுக்கு இவ்வளோ சக்தி உண்டுங்கிறத நான் நினச்சி கூட பார்த்ததில்லை. அது சினிமா கவிதையில் சினிமா பாட்டில் இப்படி ஒரு கவிதை எழுத முடியுமா நாங்கள் நினச்சி பார்த்ததில்லை.
வெண்ணிலவு தொட்டு முத்தமிட ஆசை என்னை இந்த பூமி.
ரஷ்யன் கல்ச்சரல் சென்டரில் நான் சில இதில் தொடர்புகள் எனக்கு இருந்தது. எனக்கு ஞாபகம் இருக்கிறது பிச்சைக்கு நான் ஒரு ஒரு சின்ன பொண்ணு மாஸ்கோலேருந்து வருது அவரை பார்க்கறது. பிகில் படத்தில் அந்த எல்லா பிளேயர்ஸ், அந்த பெண்கள் பிளேயர்ஸ் எல்லாம் சேர்ந்து விஜய் வந்து ஒரு டான்ஸ் ஆடுவார். அதில் வரிகளே கிடையாது, ஆடி பிச்சு உதருவாங்க, அவ சீட்டில் உட்கார முடியாது.
ம் ம்.
ஐலோ பக்ரியாமான ஒரு பாட்டு, ஏ லகரிலே லகரிலே லுகா லுகி லுகா லுகாயா ஏ லுகா லுகி லுகா லுகாயா ராமரி கரியோ லொரிங்கா பாட்டு நல்லா தான் இருக்குது, கேளுங்க.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜபீர் செந்தமிழ். இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் மருத்துவர் திரு காந்தராஜ் அவர்கள். ஐயா வணக்கம். ilayaraja vairamuthu இவர்கள் சண்டைக்கு காரணம் என்னவா இருந்தது? ஒரு தரப்புல வந்து இவங்க இரண்டு பேரும் இணைஞ்சு தேசிய விருதுகளுக்கு அளவுக்கு வாங்கிட்டு இருந்தாங்க. இரண்டு பேரும் பிரிவதற்கான காரணம் என்ன?
ரெண்டு பேத்துக்கும் இருந்த ஈகோ கிளாஷ் தான். நீ பெரியவனா நான் பெரியவனாங்க.
ம். அது vairamuthu அவர்களுக்கும் இருந்ததுன்னு சொல்றீங்களா?
ஆமாம், vairamuthu வரிசையாக அவார்டு வாங்கிட்டே இருந்தாருங்க.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் ilayaraja விட அதிகமான விருதுகள் வாங்கினவர் vairamuthu.
தேசிய விருதுகளே வாங்கினார்.
அகில இந்தியா அகில உலகத்திலேயே அவருக்கு இப்போ ரசிகர்கள் இருந்தாங்க.
இந்திய அளவிலே அதிக தேசிய விருது வாங்கிய கவிஞர் அவர் தான்.
அது அவருடைய பாட்டு இந்த சின்ன சின்ன ஆசை பா பாட்டை கேட்டுட்டு வட இந்திய கவிஞர்கள்லாம் வந்து அன்றைக்கி தான் சொன்னான், தமிழுக்கு இவ்வளோ சக்தி இருக்குன்னு நான் இதுவரையிலும் நான் கேள்விப்பட்டதில்லை. நாங்கள் குல்சார் இருக்கிற அந்த ஒரு பெரிய கவிஞர்,
ம். ம் ம்.
ரெண்டு சின்ன சின்ன வார்த்தைகளில் எவ்வளோ பெரிய விஷயத்தை அந்த ஆள் சொல்லியிருந்தோம். தமிழுக்கு இவ்வளோ சக்தி உண்டுங்கிறத நான் நினச்சி கூட பார்த்ததில்லை. அது சினிமா கவிதையில் சினிமா பாட்டில் இப்படி ஒரு கவிதை எழுத முடியுமா நாங்கள் நினச்சி பார்த்ததில்லை.
ம்.
அதுக்கு தான் அதுக்கு அவார்டு. ஏஆர் ரஹ்மானுடைய டியூன் ஒரு பக்கம், வரிகள் ஒரு பக்கம்.
ம்.
ஆனால் அந்த கிளாஸ் இருந்ததுனால என்னால் தானே நீ வந்த, நீ என்ன பெரிய ஆளாயிட்டங்கிறது அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள.
இந்த மேடையிலேயே ஒரு வாட்டி சொல்லியிருப்பாரு, எத்தனை முறை இந்த பாட்டை நான் எழுதி கொடுத்தோம் ஹார்மோனியத்துல உட்காந்து வந்து இதுக்கு மெட்டு வரல அப்படின்னு. அது வந்து இளையராஜா சொன்னதா தான் நிறைய பேர் விமர்சித்தாங்க.
அது ஆமாம், நீ உன்னை தூக்கி விடுறதுக்கு நான் ஏன் மெட்டு போடணும்னு அவர் நினச்சார். அவர் நினச்சது வந்து என்னுடைய மெட்டுக்களால் தான் உன்னுடைய பாட்டுன்னு நினச்சார்.
ஆனா மெட்டு போட முடிஞ்சிருக்கும் அவரால.
இவர் வந்து என்னுடைய வரிசைகளால் தான் உன் பாட்டுன்னாரு.
ம்.
இது இந்த கேள்விக்கு நம்ம பதிலே சொல்ல முடியாது. இந்த கேள்விகளை நம்ம பதிலே சொல்ல முடியாது. பல இப்போ வந்து ஒரு பிரபலமான இது கம் செப்டம்பர், அது வெறும் ஆர்கெஸ்ட்ரா தான், அது வரிகள் கிடையாது.
ம்.
ஆனால் அது உலக புகழ்பெற்ற ஆர்கெஸ்ட்ரா பாட்டு, அது அது வரிகள் கிடையாது அதுக்கு.
ம்.
அது மாதிரி வெறும் இசையமைப்பாளரே வந்து இது பண்ணலாம்.
ம். ம்.
அதே சமயத்தில் வந்து லாப்பலோமான்னு ஒன்று இருக்குது, அது வரிகளும் இருக்குது, வாத்தியங்களும் இருக்குது. ஆரஞ்சு பிளாசம் ஸ்பெஷல்னு இருக்குது ஒரு ஆங்கில ஆர்கெஸ்ட்ரா.
ம்.
அதில் வயலின் வாசிக்க தெரியணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த ஆரஞ்சு பிளாசம் ஸ்பெஷல் நீங்கள் வாசிக்கணும்.
ம்.
அது வாசிக்கணும்னா you are master in violin. அது எத்தனை பேர் எத்தனை வகையாக வாசிச்சிருக்கான் தெரியுங்களா? ஒரு நூறு வயலின். ஆரஞ்சு பிளாசம் ஸ்பெஷலுங்கிறது ஒரு ட்ரெயின். அந்த ட்ரெயின் போகிறத வந்து வயலினில் வாசிக்கிறாங்க. அறுபது வயலின் வச்சுக்கிட்டு வாசிப்பாங்க. அந்த ட்ரெயின் போகிற மாதிரியே இருக்கும், போகிற மாதிரி இருக்கும்.
ம்.
அது அந்த குகையெல்லாம் வரும் இல்லையா, அந்த குகைக்குள்ளே இருக்கும்போது அந்த வயலினை வித்தியாசமாக வாசிப்பாங்க. கேட்டு பாருங்க.
ம். ம்.
அப்படியே அது எங்கள் கல்லூரி மாணவர்கள்லாம் அதை ஸ்டாண்டில் இருக்கும்போது எங்கள் ஆர்கெஸ்ட்ரா ரொம்ப ஃபேமஸ். அவங்க ரொம்ப ஃபேமஸானது இதில் தான், ஆரஞ்சு பிளாசம் ஸ்பெஷல்.
ம்.
அது மாதிரி வரிகள் இல்லாமல் வரக்கூடிய பாடல்கள் வேறு. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் பிகில் படத்தில் அந்த எல்லா பிளேயர்ஸ், அந்த பெண்கள் பிளேயர்ஸ் எல்லாம் சேர்ந்து விஜய் வந்து ஒரு டான்ஸ் ஆடுவார். அதில் மியூசிக் வரிகளே கிடையாது.
ம்.
டாட்டா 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 அடி பிச்சு உதருவாங்க, அவ சீட்டில் உட்கார முடியாது.
வெறும் இசை மட்டும்தான். ம். ம்.
அதே சமயத்தில் சிங்கப்பெண்ணு டியூன் ஒரு பக்கம், வரிகள் ஒரு பக்கம்.
ம்.
அஞ்சலி அஞ்சலி புஷ்பாஞ்சலி கண்ணே உன் கா இதுக்கு அந்த அஞ்சலி இந்த அஞ்சலி வரிசையாக வருது.
ம். ம்.
மெட்டுப்போடு மெட்டுப்போடு என் தாமிழுக்கு என் தாய் தமிழுக்கு இல்லை தட்டுப்பாடு, மெட்டுப்போடு மெட்டுப்போடு வரிகள்.
ம். ம்.
மனித காதலின் மொழிகள் புரிந்து விட்டால் மனிதருக்கு மொழியே தேவையில்லை என்ன வரிகள்.
எனவே இரண்டும் வந்து இரு கண்கள்.
ரெண்டும் சேரும்போது நமக்கு கிடைக்கிறது ஒரு ஒரு கவி காவியம்.
ம்.
அதை வேணான்னு சொல்லி இது பண்ணாக்க இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், சந்திர சந்திரலேகாங்கிற படம் இன்றைக்கி வரலும் எவனும் அந்த பாட்டுக்காக இது பண்ணதில்லை.
ம்.
ரெண்டே பாட்டு தான் வாரி தமிழ் பாட்டுகள், இப்போ லாஃபிங் போலீஸ்மேன் ஒரு இத்தாலியன் சாங், அதை வச்சுக்கிட்டு எல்லா பாட்டும் போட்டாங்க.
ம். ம். ம்.
அதில் ஐலோ பக்ரியாமான்னு ஒரு பாட்டு, ஏ லகரிலே லகரிலே லுகா லுகி லுகா லுகாயா ஏ லுகா லுகி லுகா லுகாயா ரம்பரி கரியோ லொரிங்கா பாட்டு நல்லா தான் இருக்குது, கேளுங்க. கொஞ்ச நேரம் கழித்து கழுத்தை பிடிச்சி நெரிச்சு விடுவாங்க, போ கழுதை கத்துற மாதிரி பேசாமல் இருந்து.
ம்.
அந்த படத்தில் இருந்த பாட்டுகள் பூரா அதே தான்.
அதை தான் வந்து சந்திரலேகா அப்படின்னு வந்திருக்கும்.
அந்த ஒரு பா ஒரு பாட்டை வச்சுக்கிட்டு மூணு பாட்டு போட்டாங்க, வரிகளே கிடையாது.
ம். ம். ம்.
அதெல்லாம் யாரு கவிதைன்னு எடுத்துக்கோ, யாருக்கு பாட்டுன்னு கேட்பாங்க. ஏங்க கர்நாடக இசை வந்து நம்ம கேட்க மாட்டேங்கிறோம்? தெலுங்குல பாடினாங்க, வச்சுக்க மாட்டோம்.
ம்.
புரோச்சே வார வருகிற பிரமாதமான சாங்கு.
தமிழ்நாட்டிலே வந்து ஹிந்தி பாடல்கள் கேட்டுக்கிட்டு இருந்த காலகட்டம் ஒரு காலகட்டம்.
தமிழ்நாட்டில் வந்து க அந்த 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 மூணு மூணு பர்சன்ட்டுக்காரர் தான் அதை பாடுவாங்க.
ம்.
புரோச்சே வர்ற நீங்கள் வந்து க க கல்யாண வீட்டில் போட்டிங்கன்னா எந்திரிச்சு போடுவான்.
எம்எஸ்வி வர்றதுக்கு முன்னாடி வந்து இங்கேயும் ஹிந்தி பாடலுடைய ஆதிக்கம் தான் இருந்துகிட்டு இருந்தது.
அது அது ஹிந்தி படம் எம்எஸ்வியும் அதில் மாட்டிட்டு முடிச்சவர் தான்.
ம். ம்.
அது காரண தயாரிப்பாளர்கள் அதை பாட்டை அப்படியே போடுன்ட்டாங்க.
ம். ம்.
ஓ கோரே கோரே சுப்பாங்கி சோரேன்னு ஒரு பாட்டு, ஹிந்தி பாட்டு, அது ஒரு ஆங்கில பாடல்.
ம். ம்.
அதை வந்து கோரே கோரேன்னு ஹிந்தியில் போட்டாங்க. ஏதோ உடனே அப்படியே ஏவிஎம் வந்து ஐயா சாமி ஆவோஜி சாமின்னு போட்டான்.
ம். ம்.
டடாடா டடடா டடடா டடா டடான்னு ஒரு பாட்டு ஹிந்தி படத்தில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதை அப்படியே வாழ்க்கை படத்தில் போட்டாங்க.
ம். ம்.
இதெல்லாம் அந்த காலத்தில் அப்படியே அடித்தாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் எழுதின பாட்டு, வான்மழையின்றி வாடிடும் பயிர் போல் நான் உன்னை பிரிந்தே வாடுகிறேன்னு ஒரு பாட்டு, அற்புதமான பாட்டு, ஹிந்தி பாட்டு,
ம். ம்.
ஹிந்தி பாட்டு அப்படியே போட்டாங்க. க பாரதிதாசன் தலையில் மாடர்ன் தட்டிஸ் படம் தலையில் அடிச்சுட்டு எழுதினார் பாட்டை. ஒரு ஹிந்தி டியூனு நான் பாட்டு போடுறேன்.
ம். ம்.
அது அந்த காலத்தில் அப்படி இருந்தது, அப்படியே அடிச்சிருவாங்க, கவலையே பட்டுக்க மாட்டாங்க.
ம்.
எம்எஸ்வியும் ஜி ராமநாதன் அதை உடைச்சார், ஜி ராமநாதன் அதை உடைச்சார். நானே போடுறேங்க, அதுக்கப்புறம் க சொல்லுங்கன்னார்.
ம்.
ராக் அண்ட் ரோல் பாட்டெல்லாம் ஜி ராமநாதன், யாரடி நீ மோகினி வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு தமிழில் வந்த ராக் அண்ட் ரோல் பாட்டு ஜி ராமநாதன் தான் போட்டார்.
ம். ம்.
மன்மத லீலையை வென்றால் உண்டோ எழுதுனவர்.
கண்டதும். ம். ம்.
அந்த பாட்டை போட்டவர் அன்னையும் தந்தையும் தானே என்னுடல் தன்னில் ஒரு ஈ மொய்த்த போது கிருஷ்ணா முகுந்தா முராரு, இதையெல்லாம் போட்டால் அதே ஜி ராமநாதன் தான் யாரடி நீ மோகினின்னு சொல்லி அறுபதுகளில் வந்து ராக் அண்ட் ரோல் மியூசிக்கை போட்டார்.
ம். ம். ம்.
முடியும் எல்லாம் போட்டார்.
ம். ம்.
அதுக்கப்புறம் பதிபக்தி படத்தில் வந்து எம்எஸ்வி போட்டார். சந்திரபாபு போடுவார் rock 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 and roll. Rock and roll தான்
ம்.
பிரபலமான ஒரு ஆங்கில பாடல், சுயங்கிற பாட்டு. அதை தமிழில் பார்த்த ஞாபகம் இல்லையோன்னு போட்டார்,
ம். ம்.
ஈக்குவலாக போட்டார்.
அது மாதிரி கமான் கன்னத்தில் கன்னம் வைத்து கொள்ளு கள்ளுண்ட மீனை போல துள்ளு அப்படின்னு ஒரு பாட்டு, ஆமோரே அப்படிங்கிற ஒரு ஆங்கில பாடல். அது மாதிரி எவ்வளோ பாட்டுகள் இருக்குது.
ம் ம்
இன்ஸ்பிரேஷன் இன்னைக்கு. அதுக்கப்புறம் நான் வந்த பல பாடல்கள், அத்தான் என் அத்தான் பாட்டை ஹிந்தியில் அவங்க எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க, அந்த டியூனை கொண்டு வர முடியல அவங்களால, அந்த வரிகளையும் கொண்டு வர முடியல.
ம்
கண்ணதாசன் எழுதுனது கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தானாங்கிறத வச்சு தான் அத்தான் என்னத்தான் அப்படின்னு.
ம்
அதே மாதிரி அத்திக்காய் ஆலங்காய்ங்கிற பாட்டு, இதுக்கெல்லாம் அவங்களால அந்த அத்தான் என்னத்தான் பாட்டை ஹிந்தியில் இது பண்ணும்போது அவங்களால பண்ணவே முடியல.
ம்
அந்த ஷமி கபூர் ஒரு பிரபல நடிகர், ஹிந்தி நடிகர், அவர் வந்து இந்த எந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டாலும் கடைசியாக இந்த அத்தான் என்னத்தான் தமிழ்லேயே பாடி முடிப்பாங்க நார்த்தில்.
ம்.
இப்படியெல்லாம் பாட்டு போடுறது உங்களால் முடியாதுன்னா அவங்க
ஏன்னா இந்த மொழி செழுமை வந்து இந்தியில கிடையாது.
அந்த அந்த எழுத எழுத முடியலன்ட்டாங்க, அந்த டியூனையும் போட முடியலன்ட்டாங்க.
ம் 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 ம்
லதா மங்கேஷ்கரை பாட முடியாதுன்ட்டாங்க. அதை சுசீலா பாடின அந்த பாட்டு, அந்த குலைவு வராது சுசீலா இதை ப லதா மங்கேஷ்கர்ன்ட்டாங்க.
ம் ம்
நம்முடைய சாதனைகள் ஆயிரக்கணக்கில் இருக்குதுங்க.
ம் ம்
அதாவது இசையும் கவ க கவிதையும் சேரும்போது நமக்கு ஒரு காவியம் கிடைக்குது.
ம்
இதில் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறதுல நமக்கு தான் லாஸ்.
ம் ம் ம்
கடைசி கடைசி எந்த இளையராஜாவுடைய எந்த பாட்டை நம்மளால் ரசிக்க முடிஞ்சது போயிடுச்சு. அதே மாதிரி வைரமுத்துக்கு வாரிக இசையமைப்பாளர்கள்லாம் vairamuthu நம்ம ரசிச்சிருக்க மாட்டோம்.
ம் ம்
நல்லா காலத்துக்கு vairamuthu ilayaraja ஒதுக்கும் போது ஏஆர் ரஹ்மான் வந்துட்டார், இவர் நின்ட்டார், ilayaraja தான் காணாம
வந்துட்டாரு. ம் ம். vairamuthu விமர்சிப்பவர்கள் வந்து எப்பவுமே சொல்லிட்டே இருப்பாங்க, ஒரு காலகட்டத்தில் எப்படி ilayaraja கூட ஒரு கிளாஷ் ஆச்சு, இப்போது ஏ ஆர் ரஹ்மானே பயன்படுத்தல. பொன்னியின் செல்வன்ல vairamuthu எழுதியிருந்தால் இன்னும் கூட தாக்கமா இருந்திருக்கும் அப்படின்னு பேசிட்டு இருந்த காலகட்டத்தில் ஏ ஆர் ரஹ்மான் கூட கூட ஒரு கிளாஷ் இருக்கு, எனவே வந்து தலைகணத்தோட தான் நடந்துக்கிறார் அப்படின்னு vairamuthu வந்து அப்படியே கடுமையாக விமர்சிக்கிறாங்க. ஏத்துக்கிறீங்களா?
இருக்கலாம். யாருக்கு தலைகணையாக இருக்கக்கூடாது.
ம்
உலகம் முழுவதும் அவருடைய கவிதைகள் இது பண்ணுறாங்க. நான் ரஷ்யன் க கல்ச்சரல் சென்டரில் நான் சில இதில் தொடர்புகள் எனக்கு இருந்தது.
ம்
நாங்கள் போகும்போதெல்லாம் குறைஞ்சபட்சம் ஒரு நாலு ரஷ்யர்கள் நின்றுட்டு இருப்பாங்க, ரஷ்யாவிலேருந்து வந்தவங்க.
ம்
எதுக்குடானா வைரமுத்துவை சந்திக்கிறதுக்கு. எனக்கு ஞா ஞாபகம் இருக்கிறது, பிச்சைக்கு நான் ஒரு ரஷ்யன் லேடி, ஒரு அம்மா, ஒரு சின்ன பொண்ணு, மாஸ்கோவிலேருந்து வருது அவரை பார்க்கறதுக்கு.
ம் ம் ம்
அவரோட உக்காந்து அவருடைய கவிதைகள்லாம் ஆராய்ச்சி பண்ணி எடுத்துக்கிட்டு போகுது. அப்படி இருக்கும்போது இந்த ஆளுக்கு ஒரு கர்வம் வராது. ஏங்க ரெண்டு யூடியூப்பில் இது பண்ணிவிட்டு நான் வந்து தெருவில் போகும்போது பார்க்குறாங்களா இருக்கா அப்படி ஒரு ஜம்பமாக நெஞ்ச நிமித்திக்கிட்டு போகிறேன், எனக்கே இந்த திமிர் இருந்தா ஆ நினச்சிக்கிறது எல்லாம் நம்மளை தான் பார்க்குறாங்க, ஒரு கற்பனை தான், ஒரு ஆசை தான்.
போறீங்க ஆனா
எவனும் செய்த கூட இல்லை, அது வேற விஷயம். ஒரு ஒரு ரெண்டு யூடியூப்பில் இதான உடனே எனக்கு வந்த திமிரும் கொழுப்பும் இவ்வளோதான் இல்லை, உலகம் முழுவதும் ரசிகர்கள் இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கு. நான் அன்றைக்கி ஒருத்தர் வந்து சா மா இதெல்லாம் போட்டு பொன்னாடியெல்லாம் போட்டுட்டு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருந்தார்.
ம்
நான் என்னை பற்றி நினைக்கல.
ம்
இந்த மாதிரி ஒரு அல்ப விஷயத்துக்கே இவ்வளோ பாராட்டு கிடைக்குது. இந்த கமலஹாசன், ரஜினிகாந்த் இவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க? லட்சக்கணக்கான ரசிகர்கள், அவங்களுக்கு எவ்வளோ திமிர் வரும், எப்படி இருந்திருக்கணும், எவ்வளோ அடக்கமாக இருக்காங்க பாருங்க.
ம் ம்
அதைத்தான் நினச்சிக்கிட்டேன். அதை பெருக்கத்து வேண்டும் பணிவுன்னு. அந்த அதாவது அவ்வளோ பாராட்டுகளும் அவ்வளோ ரசிகர்களும் இருக்கும்போது அவருக்கு அந்த திமிர் வர்றதுல என்ன தப்புன்றது தான் என் கேள்வி.
ம் சண்டை வந்து உள்ளுக்குள்ளேயே இருந்துட்டாலும் கூட பிரச்சனை இல்லை. நிறைய பேருடைய சண்டை நம்மளுக்கு வெளியவே தெரியாம இருக்கும். ஆனா மேடைகள்ல கூட ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வந்து நோஸ் கட் பண்ணிக்கிற மூமெண்ட் எல்லாம் பார்த்துருக்கோம்.
அது என்னாச்சுன்னா, பாரதிதாசனுக்கு ஒரு விழா எடுத்தார்.
ம் ம்
விழா எடுத்தபோது அதில் இளையராஜா குரூப் உள்ள போந்து கலாட்டம் பண்ணார்.
ம்
நீ ஒரு கவிஞனே இல்லை அப்படின்னு.
யார் vairamuthu வே? ம் ம்
அப்புறம் தான் பார்த்தாரு இவர் இவங்களோட இனிமேல் போராடத்தில் அர்த்தம் இல்லைன்னு கொஞ்சம் ஒதுங்கிட்டார்.
ம் ம் ம்
ஒதுங்கி போனது மாத்திரம் இல்லாமல் கவி பேர கவியரசு அப்படின்ன உடனே கண்ணதாசன் குடும்பத்திலேருந்து த இதாச்சு, அப்போஸ் பண்ணாங்க. கலைஞர் தான் அவரை கவியரசுன்னு கூப்பிட்டார்.
ம்
கண்ணதாசனுக்கு அந்த பேர் இருக்குதுன்னு உடனே கவி பேரரசு பண்ணிட்டார்.
ம்
அப்போ ஒரு நிகழ்ச்சி நடத்தி நீ ஒன்றும் கவிஞனே இல்லை அப்படிங்கிறத vairamuthu வை வச்சுக்கிட்டு ஒரு கவியரங்க மாதிரி பண்ணாங்க. நீ ஒன்றும் கவிஞனே இல்லைன்னு அந்த நிறைய பேர் அந்த கவிஞர்கள் அஞ்சாறு பேர் சேர்ந்துக்கிட்டு அவரை எவ்வளோ மட்டம் தட்ட முடியுமோ மட்டம் தட்டி.
யார் பேர் செய்தது? இளையராஜா. ம் ம் அந்த கவிஞர்கள் எல்லாருமே வந்து இளையராஜாவுடைய ஆ
இளையராஜா ஆள் இல்லை, vairamuthuடைய வளர்ச்சியை கண்டு பொறாமப்பட்ட கவிஞர்கள்.
ம் ம்
இளையராஜா சினிமாவை சேர்ந்தவர். தமிழ் கவிஞர்களை பலவர் இவன் என்னத்தை எழுதிவிட்டான் அப்படிங்கிற ஒரு கோபத்தில் இருந்த கவிஞர்கள்லாம் தமிழ் தாய் தன்னுடைய அரியாசனத்தை எவனுக்கும் விட்டு கொடுக்க மாட்டாள் அப்படின்னு, அதாவது இவரை இன்டைரக்டாக கேவலப்படுத்துற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம் ம் ம்
vairamuthu கிடைச்சா பேசுவோம், சொன்னார், தமிழ் தாய் அந்த சிம்மாசனத்தை எடுத்துட்டு போயிட்டா நம்ம யார் அதுக்கு அலைய வேண்டியதான், அந்த சிம்மாசனம் என்றைக்குமே ரொம்பாது, கவலைப்படாதீங்க அப்படிதான் பதில்.
ம் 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 ம்
வளர்ச்சியை கண்டு பொறாமப்படுறது அதெல்லாம் என்ன இருக்குது?
சிநேகன் அவர்களும் கூட வந்து, ஏன்னா vairamuthu கூட இருந்தவர், அவரும் கூட வந்து ஒரு நிகழ்ச்சியிலே சொல்லியிருப்பாரு, vairamuthu வந்து இலக்கியம் தெரியாதவர்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்றாங்க, ஆனா அப்படி அவர் கிடையவே கிடையாதுன்றாங்க. இந்த ஒரு விமர்சனத்தை எப்பொழுது வந்து வைக்க ஆரம்பிச்சாங்க vairamuthu மேல?
வேற என்ன பண்ணுறது?
ம்
நானும் பாட்டு சினிமா பாட்டு எழுதுறேன், நீங்களும் எழுதுறீங்க, உங்களுக்கு பேரும் புகழும் வந்துக்கிட்டே இருக்குது.
ம் ம்
எனக்கு என்ன பண்ணுறது? அவனுக்கு இலக்கியமே தெரியாது, ஏன்னா என்கிட்ட போட்டி போடுவானான்னு ஏதாவது சொல்ல வேண்டியது.
ம்
வேற என்ன பண்ணுறது? வெற்றியை கண்டு வர்ற வைத்தெரிச்சல் தான்.
ம் ம்
தமிழர் ஆற்றுப்படைன்னு ஒரு புக் எழுதியிருக்காரு, அவ்வளோ பெரிய புக்கு.
ம்
தொல்காப்பியர்கள் ஆரம்பித்து பெரியார் வரலும் வருது முடிச்சிருக்காரு.
முடிச்செடுப்பார். ம்
அதில் என்னென்ன எழுதியிருக்காரு? இலக்கியம் தெரியாத எழுதின புத்தகம் அது.
ம் ம்
சொல்லுங்க.
நீ உனக்கு இலக்கியம் தெரிஞ்ச நீ என்னத்தை எழுதிட முடியும்? ஆனால் அதில் வந்து படிச்சுக்கிட்டு வந்தேன். சில இடங்களில் அவர் நழுவுறதெல்லாம் பார்த்தேன், அதையும் பார்த்தேன்.
ம். எதை விட்ட நல்வரதை பார்த்தீங்க? இலக்கியத்தை விட்டா?
அதாவது கான்ட்ரவர்சியலாக வர்ற சில பாயிண்ட்டுகளில் வந்து சைலண்ட்டாக அவர் ஒதுக்கி போனதை பார்த்தேன்.
ம்.
அதுக்கு விளக்கமே கொடுக்காம சைலண்ட்டாக விட்டார்.
ம்.
உதாரணத்துக்கு தீக்குறளை சென்று ஓதோம் அப்படிங்கிற ஆண்டாள் பாசுரத்துக்கு வரிக்கு வரி விமர்சனம் சொல்லிட்டே வர்ற அந்த வரியை விட்டுட்டார்.
ம். ம். ம்.
கான்ட்ரவர்சி, அது சாமர்த்தியம் அதை ஒதுக்கிட்டார்.
ம். ஆண்டாளை வந்து ஒரு வார்த்தை சொல்லி மாட்டினவரும் அந்த ஒரு பிரச்சனை இல்லை.
அவர் தான் பயந்துக்கிட்டாரு.
ம். ம்.
எதுக்கு பயப்படுற? ஆண்டாள் சுத்தமான தமிழ் விரோதியாவோ, தமிழின விரோதியாவோ?
ம். ம்.
தீக்குறளை சென்று ஓதம்னு குறளை படிக்கிறது, குறளுங்கிற ஒரு கெட்ட புத்தகம், அதை ஏன்டா படிக்கிறீங்கன்னு எழுதணும் அல்லவா?
ம்.
அப்படிப்பட்ட ஆளவோ அவருடைய தமிழுக்கு வணங்குகிறோம்.
ம்.
அவனுடைய கடவுளையும் அவனுடைய கருத்துக்களையும் நாங்கள் ஏற்றுக்க முடியாது.
ம். ம்.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் நீராடா போது ஒரு போதும் நேர்களை இருக்கு, கேட்டுக்கிட்டே இருக்கலாம், கேட்டுக்கிட்டே இருக்கலாம்.
ம்.
நாரணனை நம்பி வருகின்ற சோடி அப்படின்னு சொல்லி அந்த இதெல்லாம் பிரமாதமான பாடல்கள்.
ம். ம்.
யா அதுக்கு தமிழுக்கு தலை வணங்குறோம். ஆனால் அதில் சொல்லிக்கிற கருத்துக்கள் அதே மாதிரி தான் கம்பன்.
ம். ம்.
கம்பனுடைய நைடத்தை நீங்கள் படிங்க. ராமாயணத்தை விட நைடத்தில் அவன் கம்பன் பூந்து விளையாடு.
ம். ம்.
நைடத்தை ரசிக்கிற போது கம்பராமாயணத்தை ரசிக்கிற அவன் ஒரு மொழிபெயர்ப்பு கவிதை, அதை நம்ம ஏற்றுக்க முடியல.
ம்.
அது மாதிரி தான் வைரமுத்துக்கு இலக்கியம் தெரியாதுன்னு சொல்கிற நீ, உனக்கு என்ன இலக்கியம் தெரியும்? இலக்கியம் தெரியாமல் இவ்வளோ பிரமாதம் எழுதியிருக்கானே, நீ எழுத, அவ்வளோதான்.
ம். நன்றிகள்.